வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓபிஎஸும் சசிகலாவும் இணைந்து தற்பொழுது சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இவர்களது சந்திப்பிற்கு பிறகு டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுகவை மீட்டெடுக்கும் ஏற்பாடுகளை செய்ய உள்ளதாக திட்டமிட்டிருப்பதும் தற்பொழுது தகவல்கள் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. செங்கோட்டையன் அவர்கள் வைத்த மிகப்பெரிய ஒரு தீயானது இப்பொழுது அதிமுகவில் காட்டு தீ போல் பரவி வைத்து விட்டது. காரணம், தென் மாவட்டத்தில் எப்படி ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவுகள் இருக்கிறதோ அதேபோல் மேற்கு மண்டலம் முழுவதும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையனுக்கு ஆதரவுகள் அதிக அளவில் இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் மட்டும்தான் அதிகாரத்தில் இருக்க வேண்டும், மற்றவர்கள் அதிகாரத்தில் இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதை முழுமையாக அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கின்றதை அப்படியே செய்ய வேண்டும் என்பதுதான் அவரது எண்ணமாகவே இருக்கிறது. கூவத்தூரில் பல எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி இந்த பொறுப்பில் இருக்கிறார் எடப்பாடி என்று ஓபிஎஸ் அவர்கள் சமீபத்தில் பேட்டி ஒன்றையும் கூறியிருந்தார். நிச்சயம் கொடநாடு வழக்கிலிருந்தும் சொத்து குவிப்பு வழக்கிலிருந்தும் தப்பித்துக் கொள்வதற்குத்தான் இவ்வாறு செய்து வருவதாகவும், அதிமுக வெற்றியடைவது எடப்பாடியின் நோக்கம் அல்ல, அந்த வழக்கில் இருந்து விடுபட வேண்டும், இல்லையென்றால் சம்பாதித்த அனைத்து பணங்களும் நீதிமன்றம் அபகரித்துவிடும் என்ற காரணத்தினால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவ்வாறு செய்து வருவதாக ஓபிஎஸ் அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் டிசம்பர் மாதத்திற்குள் நாங்கள் அதிமுகவை மீட்டெடுப்போம். ஓபிஎஸ் அவர்கள் சசிகலா அவர்களை சந்தித்த பிறகு செங்கோட்டையன் அவர்களுடன் ஆலோசனை நடத்தவுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஒருவேளை செங்கோட்டையனுடன் ஓபிஎஸும் சசிகலாவும் ஆலோசனை நடத்தினால் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து முழுமையாக நீக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், மேற்கு மண்டலத்தில் மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனத்தில் செங்கோட்டையன் அவர்கள் நீக்கப்பட்டதற்கு இதுதான் முக்கியமான காரணம். காரணம் என்னவென்றால், செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கடந்த சில வாரங்களாகவே பேசியிருந்தார். அதனை பழிவாங்கும் நோக்கத்துடன் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனத்திலிருந்து 89 மாவட்ட பொறுப்பாளர்களில் செங்கோட்டையன் பெயர் இடம்பெற்றிருக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் பெயரை நீக்கிவிட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனக்கு விரோதமாக இருக்கக்கூடிய அனைவரையும் ஓரம் கட்டி தான் அதிமுகவில் வைத்திருக்கிறார். தற்பொழுது தானாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் கட்சியிலிருந்து விலக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் எடப்பாடி நினைப்பது நடக்காது. அதிமுகவை ஒன்றிணைக்கும் வரை, அதிமுகவை மீட்டெடுக்கும் வரை செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து விலக மாட்டார். அவரை விலக்கினால் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் அதிமுகவில் வெடிக்கும். இன்று ஓபிஎஸ் அவர்கள் சசிகலா அவர்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கின்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பிற்கு பிறகு நல்ல செய்தி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.